போலீஸ் ஆஸ்பிரண்ட்டுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன டாப்பிக்கை மட்டும் பார்ப்போம். தண்டனைகள் அப்படின்ற டாப்பிக்கை பார்ப்போம். நம்மளுக்கு வந்து இப்போ வந்து பாரதிய நியாய சன்ஹிதான்னு ஒரு தண்டனை சட்டம் இருக்குது. அந்த சட்டம் வந்து இப்போ ஒன்று ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. இந்த சட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்னா ஐபிசி, அதாவது இபிகோ அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியன் பீனல் கோடு. இதில் வந்து தண்டனைகள்ன்றது ஒரு ஆறு வகையான தண்டனை இருந்துச்சு பாருங்கள். மரண தண்டனை இருந்துச்சு, ஆயுள் தண்டனை இருந்துச்சு. இப்போ நீக்கப்பட்டதுன்னு போட்டிருக்கு பாருங்களேன். அதாவது பிரிட்டிஷ் காலத்தில் வந்து நாடு கடத்தல்னு ஒரு தண்டனை இருந்துச்சு. எப்படின்னா நம்ம இந்தியாவில் வந்து எதாவது தப்பு பண்ணோன்னா பக்கத்தில் வேறு ஏதாவது ஒரு நாட்டுக்கு வந்து அங்கே தூக்கி போட்டுருவாங்க, நாடு கடத்தல். இப்போ க அதை வந்து நம்ம சுதந்திரத்துக்கு அப்புறம் நம்ம நாட்டில் இல்லை. அப்புறம் வந்து சிறை தண்டனையில் ரெண்டு வகையான சிறை தண்டனை இருக்குது. நார்மலாக ஜெயிலில் அடைச்சி போட்டுருவாங்க. இன்னொன்று வந்து வித்து வேலை, கடுங்காவல்னு சொல்லுவாங்க. கடுமையான உழைப்போட வேலை வாங்குறது ஒரு தண்டனை இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா சொத்தை வந்து பறிமுதல் செய்கிறது ஒரு தண்டனை தான். அடுத்து வந்து ஃபைன், அபராதம், இத்தனாயிரம் ரூபா அபராதம் கட்டணும் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, இந்த வகையான தண்டனை தான் இருந்துச்சு. இது வந்து ஐபிசியில் உள்ள தண்டனைகள். அப்படியே பாரதிய நியாய சன்ஹிதா இப்போ உள்ளது பாருங்கள். பாரதிய நியாய சன்ஹிதாவில் வந்து எப்படின்னா ஒரு புதிய வகை தண்டனை இருக்குது, அதையும் பார்ப்போம் பாருங்கள். இதுலேயும் மரண தண்டனை இருக்குது, ஆயுள் தண்டனை இருக்குது, ஆயுள் காலம் முழுவதும். அடுத்து அதில் பார்த்த மாதிரியே இரண்டு வகையான சிறை தண்டனை இருக்குது. அதாவது கடுமையான உழைப்புடன், அப்புறம் மெய்க்காவல்ன்றாங்க. இது மெய்க்காவல்ன்றது நார்மலான ஜெயில் தான். அடுத்து நம்ம ப சொத்தை பறிமுதல் பண்ணுறதுன்னு பார்ப்போம், அதான் சொத்தின் தண்ட இழப்பு. அடுத்து ஃபைன், இதுவும் பார்த்தோம். இப்போ புதுசாக உள்ளது என்னென்னா சமூக சேவை அல்லது சமுதாய சேவை. இது வந்து புதிய வகையான தண்டனை. இப்போ எப்படின்னா நம்ம ஒரு படத்தில் கூட காந்தி மியூசியத்தில் போய் விவேக் சார் வந்து வேலை பார்ப்பார்ல, அந்த மாதிரி தண்டனை. இல்லாட்டி டிராஃபிக் வந்து ஹெல்ப் பண்ணணும், டிராஃபிக் கிளியரன்ஸுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் ஹெல்ப் பண்ணணும் பேஷண்ட்டுக்கு, இந்த மாதிரி வந்து சமூக சேவை செய்ய வைக்கிறது ஒரு தண்டனையாக வந்து சேர்த்துருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.